Hi friends, welcome to Thennelli samayal. இடுப்பு வலி, முதுகு வலி, மூட்டு வலி, கை கால் வலி பிரச்சனை இருக்கவங்க வாரத்தில் 2 நாள் இதை எடுத்துக்கிட்டால் எலும்புகளை நல்ல இரும்பு போல் ஆக்கும். சிம்பிளாக நல்ல ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு அதில் 1 கப் அளவுக்கு கேழ்வரகு எடுத்திருக்கேன். அதை இதோட சேர்த்துக்கலாம். இதை கேழ்வரகு கேப்பை ராகின்னு சொல்லுவாங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொறுமையாக வறுத்தெடுத்துக்கோங்க. இதில் உள்ள கலர் மாதிரி பச்சை ஸ்மெல்லாம் போய் நல்ல ஒரு ஸ்மெல் வரும், அது வரைக்கும் வறுத்தெடுத்துக்கலாம். பாலை விட அதிகமான கால்சியம் சத்து இருக்கிறதுனால எலும்புகளை நல்ல இரும்பு போல் ஆக்கும். எலும்புகளுக்கு நல்ல வலுவூட்டும். நீரிழிவு நோயாளிகளுக்கு மிகவும் பயனுள்ளது. நல்ல பொறுமையாக இந்த அளவுக்கு வறுபட்டு வரணும். நல்லா இது போல் வறுபட்டதுக்கப்புறமா இதை அப்படியே மாற்றி வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுட்டு நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் 1 கப் அளவுக்கு கருப்பு உளுந்து தோலோடு சேர்த்துக்கிறேன். கருப்பு உளுந்து இல்லாத பட்சத்தில் வெள்ளை உளுந்து கூட சேர்த்து செய்யலாம். இதையும் நல்லா பொறுமையாக வறுத்தெடுத்துக்கோங்க. கருப்பு உளுந்து தோலோடு சாப்பிடும்போது உடம்புக்கு ரொம்ப நல்லது. குறிப்பாக பெண்களுக்கு முதுகு வலி, கர்ப்பப்பைக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உளுந்தில் உள்ள பச்சை ஸ்மெல்லாம் போய் நல்ல ஒரு உளுந்தோட வாசனை வரும். அது வரைக்கும் வறுத்தெடுத்தாலே போதும். லைட்டாக கலர் மாறினதுக்கு அப்புறமா இதையும் அப்படியே மாற்றி வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு நல்லா ஆற வச்சிடலாம். கூடவே 1 கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். வேர்க்கடலை வேண்டாம், வேர்க்கடலை இல்லைன்னு நினைக்கவங்க வேர்க்கடலைக்கு பதிலாக பொட்டுக்கடலை, உடச்ச கடலைன்னு சொல்லக்கூடிய அந்த கடலை கூட நீங்கள் யூஸ் பண்ணி செய்யலாம். வேர்க்கடலை வறுக்கும்போது எப்போதுமே லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா பொறுமையாக வறுத்து எடுத்துக்கணும். அப்போ தான் உள்ள வரைக்கும் நல்லா வறுபட்டு நல்லா கிரிப்ஸியாக இருக்கும். டேஸ்ட்டும் நல்லா தூக்கி கொடுக்கும். நல்லா பொறுமையாக வறுத்தெடுத்துக்கோங்க. வேர்க்கடலையெல்லாம் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால ரொம்ப நல்லது. இதில் விட்டமின் தாதுக்கள் அதிகமாக இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து உடலை நோயிலிருந்து பாதுகாக்கிறது. நல்ல பொறுமையாக இந்த அளவுக்கு வறுபட்டு வரணும். மேலே உள்ள தோல் பிரிஞ்சு நல்ல வெடிப்பு வரணும். அது வரைக்கும் வறுத்தெடுத்துக்கோங்க. நல்லா இது போல் வறுப்பட்டதுக்கப்புறமா இதையும் மாற்றி நல்லா ஆற வச்சுருங்க. மூணையுமே தனித்தனியாக வறுத்து நல்லா ஆற வச்சுக்கணும். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் வறுத்துக்கு வச்சுருக்க கேழ்வரகை இதோட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கூட நொர நொரப்பு இல்லாமல் நல்ல ஒரு பவுடர் ஃபார்முக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த பக்குவத்தில் இருக்கணும். தேவைப்பட்டால் ஒரு அரிப்பை வச்சு அரிச்சிட்டு கூட அந்த பவுடரை எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ வறுத்து வச்சுருக்க உளுந்தையும் இதோடு சேர்த்து நல்ல பவுடராக அரைச்சி வச்சுக்கலாம். எல்லாமே தனித்தனியாக வறுத்து தனித்தனியாக பவுட்ரு பண்ணிக்கணும். ஏன்னா ஒன்று இன்னொன்று வறுபடத்துக்கும் அரைக்கிறதுக்கும் டைம் வேறு வேறு எடுக்கும். எல்லாமே நல்ல பவுட்ரு ஃபார்முக்கே நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். வேர்க்கடலையை மட்டும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சம் நல்ல பவுட்ரு அரைச்சோன்னா அதுலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். அதனால் அதை கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்க மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அதை நம்ம வாயில் கடிப்படும் போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இதை அரைக்கும் போதே ஒரு 2-3 ஏலக்காய், ஒரு சின்ன சுக்கு சேர்த்து கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். அரைச்சி வச்ச பவுட்ரு அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு கடாயில் 1 கப் அளவுக்கு வெல்லம், ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். பாகு பதெல்லாம் செக் பண்ணணும்னு அவசியம் இல்லை. வெல்லம் நல்லா கரைஞ்சி நல்லா இது போல் கொதித்து வரணும். லைட்டாக கலந்து விட்டுட்டு இந்த அளவுக்கு கொதித்து வந்தால் போதும். இப்போ கடாயை அடுப்பில் வச்சுட்டு கொதித்து வந்திருக்க வெல்லத்தை நல்லா அரிப்பை வச்சு அரிச்சிட்டு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். வெல்லத்துக்கு பதிலாக கருப்பட்டி, நாட்டு சர்க்கரை, அப்படி இல்லைன்னா சர்க்கரை கூட நீங்கள் சேர்த்து செய்யலாம். இது போல் லைட்டாக கொதிக்க வச்சுட்டு நல்ல டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்டேஜில் சுக்கு ஏலக்காய் பவுட்ரு ஃபார்மில் இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. இப்போ அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க எல்லா மாவையும் ஒன்றோட ஒன்றா கலந்துக்கிற அளவுக்கு தட்டிடலாம். கேழ்வரகு மாவு, வேர்க்கடலை, உளுந்து எல்லா பவுட்ரையுமே இதோட கலந்துக்கோங்க. நான் சேர்த்துருக்க இனிப்பு மைல்டாக தான் இருக்கும். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா 1 கப் அளவுக்கு கொஞ்சம் அதிகமாக ஒரு 1.25 கப் அளவு சேர்த்து நல்லா கரைச்சிட்டு இதோட சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டிங்கன்னா நல்லா கலர்றதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா இது போல் கலந்து விட்டதுக்கு அப்புறமா இதோட கொஞ்சமாக நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய்க்கு பதிலாக கொஞ்சம் நெய்யை ஒரு பாத்திரத்தில் நல்லா உருக்கிட்டு அதோட கொஞ்சம் உங்களுக்கு விருப்பமான நட்ஸ் எல்லாம் சேர்த்து வறுத்து கூட இதோடு சேர்த்துக்கலாம். நான் எதுவுமே சேர்க்கலை. கேழ்வரகு, உளுந்து, வேர்க்கடலை இது மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இந்த 3 பொருள் மட்டுமே வச்சு நல்ல ஒரு ஹெல்த்தியான சிம்பிளாக செய்யக்கூடியதான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தானே செஞ்சுருக்கேன். இதை செஞ்சு வச்சுக்கிட்டோன்னா எத்தனை நாள் ஆனாலும் கெட்டு போகாது. 10 நாள் வரைக்கும் வெளியிலே வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணி எடுக்கலாம். ரொம்ப நேரம் கிண்டி விடணும்னு இல்லை. நெய் இல்லைன்னா எண்ணெய் சேர்த்து லைட்டாக எல்லா பக்கமும் கலந்து விடுறதுக்கு அளவுக்கு கலக்கிட்டு அப்படியே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த பக்குவத்தில் இருக்கணும். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு கொஞ்சம் ஆற வச்சிடலாம். லட்டு பிடிக்கிற ஸ்டேஜுக்கு வர்ற வரைக்கும் நம்ம ஆற வச்சு எடுத்துடலாம். ரொம்ப ஆறுனதுக்கப்புறம் லட்டு பிடிக்க முடியாது. அதனால் ஓரளவுக்கு சூடு இருக்கும்போது கையில் கொஞ்சம் எண்ணெயோ இல்லை நெய்யோ தடவிட்டு உங்களுக்கு விருப்பமான ஷேப் அண்ட் சைஸில் லட்டாவோ இல்லை வேறு ஏதாவது ஒரு ஷேப்பில் கூட நீங்கள் பிடிச்செடுத்து வச்சுக்கலாம். இது சீக்கிரமாக கெட்டு போகாது. இதே மாவை நீங்கள் மொத்தமாக கூட அரைச்சிட்டு ஒரு ஸ்பூன் மாவுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு பாலில் நல்லா ஆற்றி குடிக்கலாம். டீ காஃபிக்கு பதிலாக கூட அதை ரெகுலராக எடுத்துக்கலாம். கேழ்வரகு உளுந்து ரெண்டுலேயுமே கால்சியம் அதிகமாக இருக்கிறதுனால எலும்புகளுக்கு ரொம்ப நல்லது. நாள்பட்ட முதுகு வலி, இடுப்பு வலி, கை கால் வலி பிரச்சனை இருக்கவங்க டெய்லி ஒரு லட்டு அந்த மாவுலேருந்து கொஞ்சம் மாவு எடுத்து ஒரு டம்ளர் பாலில் கூட நீங்கள் கலந்து குடிச்சிக்கலாம். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதை ஒரு டப்பாவில் போட்டு அடைச்சிட்டு ஒரு 10 நாள் வரைக்கும் வெளியிலே வச்சாலும் கெட்டு போகாமல் இருக்கும். நீங்கள் எத்தனை நாள் வைக்க போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இதே பக்குவத்தில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கால்சியம் அதிகமாக இருக்கிறதுனால தினமும் ஒரு லட்டு எடுத்துக்கிடும் போது உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்களும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் Thennelli Samayalai சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.